Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு வந்துட்டு நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா நிறைய கோர்ட்டு கேஸு, தேவையே இல்லாத சண்டையில போய் மாட்டிக்கிறது, தேவையே இல்லாம வம்பு வேலைக்குள்ள போய் மாட்டிக்கிட்டு செக் பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னு மாட்டிக்குவாங்க. இல்ல ஏதோ ஒரு சண்டை வந்துடும், அதுல போய் கேஸ் போட்டுடுவாங்க. அண்ட் இப்ப வந்து சொத்து பிரச்சனை வந்துடும். ஸோ இந்த மாதிரி லீகல் இஷ்யூஸ் வந்து ஏகப்பட்ட காரணங்கள்னால எல்லாரும் நிறைய பேருக்கு அது நடக்குது இல்லையா? இதுல ரொம்ப நியாயமா நம்ம பக்கம்தான் தீர்ப்பு இருக்கு, அதாவது நம்ம பக்கம்தான் வந்து நியாயம் இருக்கு அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். சோ நம்ம மேல தப்பு இல்லை, ஆனாலும் நமக்கு வந்து கோர்ட்ல நடக்கிற கேஸ் ரிசல்ட் வந்து நமக்கு சாதகமா வரணும், இல்ல நமக்கு நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி ரிசல்ட் வந்து வரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இது உங்களுக்கான பதிவு தான், சரிங்களா? சோ இதுல என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை நாம இப்ப நம்ம யூஸ் பண்ற மெத்தடு வந்து டிவைன் பவர் வச்சு நமக்கான ரிசல்ட், ஸோ நமக்கு நியாயமா என்ன ரிசல்ட் வரணுமோ அந்த ரிசல்ட் வந்து இதுல வரும், சரிங்களா? இதுல நமக்கு தேவைப்படுறது என்னன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சு கலர் கேண்டில் தேவைப்படும். அதாவது நீங்க நார்மலாவே வந்து கொஞ்சம் பெரிய கேண்டிலாவே எடுத்துக்கோங்க, ஆரஞ்சு கலர் கேண்டில். அதுக்கப்புறம் வந்து Black colour candle. So length candle இது வந்து இப்போ ஜென்ரலா நமக்கு வந்து சைஸ் வந்து உங்களுக்கு எப்படியும் ஒரு 3 inches or 4 inches வரைக்கும் வந்துட்டு அவைலபிள் தான் இல்லைங்களா? ஸோ கலர்ஸ் கேண்டில் கிடைக்கும். தென் வந்து பே லீஃப், அதாவது பிரிஞ்சி இலை இருக்குல்ல, அது வந்து 21 இலை வேணும். அது கிழிஞ்சிருக்கலாம், இல்ல பாதியா இருக்கலாம், ஃபுல்லா இருக்கலாம், அதெல்லாம் நோ இஷ்யூஸ். நீங்க எப்படி வேணாலும் அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சுருள் பட்டை. இந்த பட்டை வந்து நமக்கு நார்மலா கடைகள்ல கிடைக்கிறது, அந்த பட்டை யூஸ் பண்ணக்கூடாது. இந்த சுருள் பட்டை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டு, ப்ளஸ் வந்து ரொம்ப நல்லா பவர்ஃபுல் எனர்ஜியா இருக்கக்கூடியது. ஸோ அந்த சுருள் பட்டை நீங்க வந்து இந்த நாட்டு மருந்து கடைகள்ல, பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ஸ்ல எல்லாம் அந்த சுருள் பட்டை கிடைக்கும். இப்போ என்ன செய்றீங்க அப்படின்னா, அந்த ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க, ஒரு சில்வர் பிளேட் எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பெருசா எடுத்துக்கோங்க. அதுல அந்த 21 லீவ்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த லீவ்ஸ்ல உங்களுடைய நேம் எழுதி, உங்களுடைய நேம், இப்ப வந்து என்னுடைய நேம் வந்து ஷாலினி இல்லையா, என்னுடைய நேமை வந்து நான் என்ன பண்றேன், ஒரு பிங்க் கலர் மார்க்கரு இல்லைன்னா பச்சை கலர் மார்க்கரு, சரிங்களா? அந்த மாதிரி மார்க்கர்ல, இல்ல நீங்க வந்து பாத்தீங்கன்னா ப்ளூ கலர் மார்க்கர் எது வேணாலும் நீங்க யூஸ் பண்ணுங்க. அதுல நீங்க வந்து உங்க நேம் எழுதிட்டு கீழே நான் சொல்லக்கூடிய இந்த வேர்ட்ஸ், அதாவது ஸ்விட்ச் வேர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, தென் ஒரு அஃபர்மேஷன், சரிங்களா? அந்த ரெண்டையுமே அந்த 21 லீவ்ஸ்லயுமே எழுதுறோம். என்னன்னா சேஞ்ச் டிவைன் ஆர்டர். என்னதுன்னா உங்க நேம் எழுதிட்டு அதுக்கு கீழே சேஞ்ச் டிவைன் ஆர்டர், சரிங்களா? அதுக்கு கீழே நீங்க என்ன எழுதணும்னா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஏன்னா இந்த வேர்ட் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான வேர்டு, டிக்ரீஸ், சரிங்களா? இதுக்கு பேர், இது வந்து டிக்ரீஸ் லூகல் பெட்டட்ரியான் அப்படிங்கிற இந்த வேர்ட்ஸ். ஸோ அதாவது சேஞ்ச் டிவைன் ஆர்டர், டிக்ரீஸ் லூகல் பெட்டட்ரியான் அப்படின்னு. இதோடைய மீனிங் என்னன்னா, டிக்ரீஸ் அப்படிங்கிறது ஹைலி சக்சஸ், சரிங்களா? ஹைலி சக்சஸ். லூகல் அப்படின்னா நீங்க லாஸ் பண்ணுனது, உங்களை விட்டு போனது திருப்பி கையில கிடைக்கிறதுக்கு உங்களுக்கு சாதகமா கிடைக்கிறது. அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு நல்ல வழியில இந்த அரசாங்க முடிவு வந்து நம்மளுக்கு வரணும், வெற்றியா வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் அந்த பெட்டட்ரியான் அப்படிங்கிற அந்த வேர்ட் யூஸ் பண்ணணும். ஏன்னா இது எல்லாமே வந்து ரொம்ப மந்திரா வேர்ட்ஸ், மந்திரங்கள் தான். அதாவது நம்ம சான்ஸ்கிரிட்ல தான் சொல்லணும், தமிழ்ல தான் சொல்லணும் அப்படிங்கிறது கிடையாது. பட் வந்து இதுவும் வந்து மந்திரங்கள். ஸோ இதைய கரெக்டா ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் வரும், கூடிய சீக்கிரமே ரிசல்ட் வந்துடும். அது மட்டும் இல்லாம ரொம்ப கோர்ட் கேஸ்ல ரொம்ப இழுத்துட்டே போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், வருஷ கணக்கா நடக்குது அப்படின்னா கூட நீங்க இதையே யூஸ் பண்ணலாம். இப்போ அந்த ப்ராசஸ் என்னன்னா, ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. அந்த பிளேட்ல 21 லீஃப்லயும் இந்த வேர்ட்ஸ் எழுதிடுங்க. உங்க நேமு, அந்த ரெண்டு ஸ்விட்ச் வேர்ட்ஸ் லைன்ஸ் எழுதிட்டு அந்த 21 லீவ்ஸ் வச்சிருங்க. நடுவுல வந்து கிரீன் கலர் கேண்டில், பக்கத்துல பிளாக் கலர் கேண்டில், சரிங்களா? அதை வச்சுட்டு ரெண்டையுமே வந்து ஆன் பண்ணி விட்டுடுங்க, பத்த வச்சிடுங்க. அந்த கேண்டில் வந்து எரிஞ்சிட்டு இருக்கும் இல்லையா? ஸோ இப்போ இந்த டைம்ல நீங்க அந்த கேண்டில் எரிஞ்சு முடியிற வரைக்கும் என்ன பண்ணுங்க, ஒரு பேப்பர் எடுத்து அதுல ஏதோ ஒரு கலர் இங்க்னால நீங்க எழுதுங்க. என்னன்னா, change divine order for me, okay, change divine order for me அப்படிங்கிற இந்த வேர்டை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு 108 டைம்ஸ் எழுதுங்க, இல்லைன்னா 54 டைம்ஸ் எழுதுங்க. ஸோ இதை எழுதும்போது நீங்க கம்ப்ளீட்டா வந்து அந்த யூனிவர்ஸ் கிட்ட சரண்டர் ஆயிருங்க. ஸோ யூனிவர்ஸ் கிட்ட கொடுத்துருங்க, சரிங்களா? உங்களுடைய ரிசல்ட் இது, உங்களுடைய கொஸ்டின், இதை வந்து யூனிவர்ஸ்ட கொடுத்து யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுக்கும். ஓகே, அந்த ட்ரஸ்டோட நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அதை எழுதுங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சாதகமான ரிசல்ட்டா இல்ல ரொம்ப இழுவையில இருக்கிற கேஸோடைய அந்த வழக்கு சீக்கிரமா முடிஞ்சு உங்களுக்கு சாதகமா ரிசல்ட் வரக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த ப்ராக்டிஸ் மெத்தடை நீங்க கண்டிப்பா பண்ணி பாருங்க. இது ரொம்ப அருமையா வேலை செய்யும். ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரி செஞ்சிருக்காங்க.
ஏன்னா இதெல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்னா நம்மளுடைய கான்சியஸ் லெவல்ல வேலை செய்யுது. Because எப்பவுமே நம்மளுடைய கான்சியஸ் என்னவோ அதை தான் யூனிவர்ஸ் வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணி கொடுக்கும். ஏன்னா நீங்க பாசிட்டிவா நீங்க எழுதும் போது என்ன ஆகுதுன்னா உங்க பிரெயின் ஃப்ரீக்வன்சி வந்து பாசிட்டிவ் எனர்ஜியா சேஞ்ச் ஆகி அந்த பிரெயின் வேவ்ஸ் வந்துட்டு ரொம்ப ஹை லெவலுக்கு போகும். அப்போ அந்த யூனிவர்ஸ் வந்துட்டு ஓ ஓகே இந்த வேவ்ஸ் வந்து இப்படி இருக்கு, ஸோ இதை அப்படியே நம்ம திருப்பி கொடுக்கணும்னு பல மடங்கா அந்த அதை ரிஃப்ளெக்ட் பண்ணும். ஓகே, அதனாலதான் இந்த ரிச்சுவல் மெத்தடை சொல்றேன். ஸோ இதை பண்ணி பாருங்க, 100% ரிசல்ட் இருக்கும். இன்னும் வரக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள்ல நிறைய விஷயங்களை பார்க்கலாம். நன்றி.